சிவராமபுரம். குரு வாழ்க, குருவே துணை. குரு வாழ்க, குருவே துணை. பாபாவிற்கு எண்ணெய் காப்பு அலங்காரம். பாபாவிற்கு எண்ணெய் காப்பு அலங்காரம். சாய்ராம் சாய்ராம் சாய்ராம்.
உதிரி எடுங்கக்கா.
குரு வாழ்க, குருவே துணை. ஆராதனை தீபாரதி நடைபெறுகிறது. தீபாரதி நடைபெறுகிறது. சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். சிவராமபுரம் சிவராமபுரம். பாபாவிற்கு திரவிய பொடி அபிஷேகம். திரவிய பொடியினால் அபிஷேகம். சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். திரவிய பொடி அபிஷேகம் முடிந்து தீபாராதனை, தீபாரதி. சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். சிவராமபுரம் சிவராமபுரம். குருவாழ்க, குருவே துணை. குருவாழ்க, குருவே துணை. சாய்ராம். மஞ்சள் பொடி அபிஷேகம். மஞ்சள் பொடி அபிஷேகம். சிவராமபுரம். மஞ்சள் பொடி அபிஷேகம். மஞ்சள் பொடியினால் அபிஷேகம். மஞ்சள் பொடியினால் அபிஷேகம். சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். மஞ்சள் பொடி அபிஷேகம் முடிந்து தீபாராதனை. மஞ்சள் பொடி அபிஷேகம் முடிந்து தீபாராதனை. சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். சிவராமபுரம். சாய்ராம் சாய்ராம். அரிசி மாவு அப்படி தான் இருந்தது இப்போ. அரிசி மாவு, அரிசி மாவினால் அபிஷேகம். அரிசி மாவினால் அபிஷேகம். மாவு பொடி அபிஷேகம். சிவராமபுரம். மாவு பொடி அபிஷேகம் முடிந்து தீபாராதனை, தீபாரதி. சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். பழச்சாறு அபிஷேகம். பழச்சாறு அபிஷேகம். சிவராமபுரம். குரு வாழ்க. பழச்சாறு அபிஷேகம். பழச்சாறினால் அபிஷேகம். எலுமிச்சை பழச்சாறினால் அபிஷேகம். பழச்சாறு அபிஷேகம் முடிந்து தீபாராதனை, தீபாரதி. தீபாராதனை, தீபாரதி. சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். சிவராமபுரம் சிவராமபுரம். தயிர் அபிஷேகம். தயிரினால் அபிஷேகம். தயிர் அபிஷேகம். தயிரினால் அபிஷேகம். சிவராமபுரம் சிவராமபுரம். குரு வாழ்க, குருவே துணை. குரு வாழ்க, குருவே துணை. சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். தயிர் அபிஷேகம் முடிந்து தீபாராதனை. தயிர் அபிஷேகம் முடிந்து தீபாராதனை, தீபாரதி. சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். சிவராமபுரம் சிவராமபுரம். குரு வாழ்க, குருவே துணை. பஞ்சாமிர்த அபிஷேகம், தேன் அபிஷேகம். பஞ்சாமிர்த அபிஷேகம், தேன் அபிஷேகம். தேனினால் அபிஷேகம். தேனினால் அபிஷேகம். சிவராமபுரம் சிவராமபுரம். குரு வாழ்க, குருவே துணை. குருவே துணை. சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். சிவராமபுரம்.
பஞ்சாமிர்த அபிஷேகம் முடிந்து தீபாராதனை, தீபாரதி, தீப ஆரத்தி நடைபெறுகிறது. சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். சிவராமபுரம், சிவராமபுரம். நம்பிக்கை, பொறுமை, விடாமுயற்சி. நம்பிக்கை, பொறுமை, விடாமுயற்சி. குருஸ்தானம். கும்பகோணத்திலிருந்து இருபத்தி ஒரு கிலோமீட்டர் தூரத்திலும் மயிலாடுதுறையிலிருந்து பதினைந்து கிலோமீட்டர் தூரத்திலும் இந்த சிவராமபுரம் அமைந்துள்ளது. இந்த சிவராமபுரம் அமைந்துள்ளது. நீங்களே நேரடியாக பாலபிஷேகம் செய்யலாம், செய்து கொண்டு இருக்கிறீர்கள். நீங்களே நேரடியாக பாலபிஷேகம் செய்யலாம், செய்து கொண்டு இருக்கிறீர்கள். நம்பிக்கை, பொறுமை, விடாமுயற்சி. நம்பிக்கை, பொறுமை, விடாமுயற்சி. சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். சிவராமபுரம். குரு வாழ்க, குருவே துணை. குரு வாழ்க, குருவே துணை. சாய்ராம். வார வாரம் அரிசி கஞ்சி வார்க்கப்படுகிறது. மாதத்தின் முதல் வாரம் கோதுமை கஞ்சி வார்க்கப்படுகிறது. வார வாரம் அரிசி கஞ்சி வார்க்கப்படுகிறது. மாதத்தின் முதல் வாரம் கோதுமை கஞ்சி வார்க்கப்படுகிறது வார்க்கப்படுகிறது. குரு வாழ்க, குருவே துணை. குரு வாழ்க. வார வாரம் அரிசி கஞ்சி வார்க்கப்படுகிறது. மாதத்தின் முதல் வாரம் கோதுமை கஞ்சி வார்க்கப்படுகிறது. sai thondargal YouTube channel subscribe பண்ணவும். sai thondargal YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவும். sai thondargal YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவும். சிவராமபுரம், சிவராமபுரம். சாய்ராம். இந்த சிவராமபுரத்தில் காலடி வைத்ததற்கு பின் நீங்கள் சீரடி செல்லும் வாய்ப்பை பெறுகிறீர்கள். இந்த சிவராமபுரத்தில் காலடி வைத்ததற்கு பின் நீங்கள் சீரடி செல்லும் வாய்ப்பை பெறுகிறீர்கள். சாய்ராம். சிவராமபுரத்தில் காலடி வைத்ததற்கு பின் சீரடி செல்லும் வாய்ப்பை பெறுகிறீர்கள். குரு வாழ்க, குருவே துணை. குரு வாழ்க, குருவே துணை. சாய்ராம். சிவராமபுரம், சிவராமபுரம். என்ன பின்னாடி குரல் கேட்குதா? குரு வாழ்க, குருவே துணை. நம்பிக்கை, பொறுமை, விடாமுயற்சி. நம்பிக்கை, பொறுமை, விடாமுயற்சி. குரு வாழ்க, குருவே துணை. சாய்ராம். சிவராமபுரம், சிவராமபுரம். நீங்களே நேரடியாக பாலாபிஷேகம் செய்யலாம், செய்து கொண்டு இருக்கிறீர்கள்.
இந்த சிவராமபுரத்தில் காலடி வைத்ததற்கு பின் சீரடி செல்லும் வாய்ப்பை பெறுகிறீர்கள். இந்த சிவராமபுரத்தில் காலடி வைத்ததற்கு பின் சீரடி செல்லும் வாய்ப்பை பெறுகிறீர்கள். குரு வாழ்க, குருவே துணை. சாய்ராம். சிவராமபுரம், சிவராமபுரம். குரு வாழ்க, குருவே துணை. சாய்ராம். நீங்களே நேரடியாக பாலாபிஷேகம் செய்யலாம், செய்து கொண்டு இருக்கிறீர்கள். பாலாபிஷேகம் செய்யலாம், செய்து கொண்டு இருக்கிறீர்கள். சாய்ராம். நம்பிக்கை, பொறுமை, விடாமுயற்சி. நம்பிக்கை, பொறுமை, விடாமுயற்சி. குரு வாழ்க, குருவே துணை. சாய்ராம். சிவராமபுரத்தில் காலடி வைத்ததற்கு பின் சீரடி செல்லும் வாய்ப்பை பெறுகிறீர்கள். சாய்ராம்.
அவங்க அவங்க சொம்புல அவங்களே ஊற்றி இது பண்ணுறாங்க.
இதில் ஊற்றா எல்லாருமா ஊற்றணும். நீங்கள் மொத்தமாக ஊற்றுறீங்க.
ம் ஆ என்ன
அதானே, அப்புறம் அது பிரயோஜனமே கிடையாது. ஆ, பால் இதில் ஊற்றா எல்லாருமா ஊற்றணும். அவங்க வாடகை போல் அவங்க ஊற்றிட்டு இருந்தாங்க. இப்போ ஊற்றுங்க வாங்க. நிறையா உங்க சொம்பு நிறைய கொடுங்க.
இன்னொரு மாப்பிள்ளை இருக்கு.
சிவராமபுரம். குரு வாழ்க, குருவே துணை. சாய்ராம், சாய்ராம், சாய்ராம். நீங்களே நேரடியாக பால் அபிஷேகம் செய்யலாம், செய்து கொண்டு இருக்கிறீர்கள். நீங்களே நேரடியாக பால் அபிஷேகம் செய்யலாம், செய்து கொண்டு இருக்கிறீர்கள். சாய்ராம். சிவராமபுரம், சிவராமபுரம். குரு வாழ்க, குருவே துணை. நம்பிக்கை, பொறுமை, விடாமுயற்சி. நம்பிக்கை, பொறுமை, விடாமுயற்சி. சாய்ராம். நீங்களே நேரடியாக பால் அபிஷேகம் செய்யலாம், செய்து கொண்டு இருக்கிறீர்கள். முடியும் அப்படிதான் இருப்பேன். வராது குடும்பம்.
இப்போ வந்து அன்பலம் தான் நல்லா கிரிட்ட கிரியேட்டாக இருக்கும். நம்பிக்கை, பொறுமை, விடாமுயற்சி. குரு வாழ்க, குருவே துணை. சிவராமபுரத்தில் காலடி வைத்ததற்கு பின் சீரடி செல்லும் வாய்ப்பை பெறுகிறீர்கள். நம்பிக்கை, பொறுமை, விடாமுயற்சி. சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். நம்பிக்கை, பொறுமை, விடாமுயற்சி. நம்பிக்கை, பொறுமை, விடாமுயற்சி. சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். சிவராமபுரம், சிவராமபுரம். குரு வாழ்க, குருவே துணை. நம்பிக்கை, பொறுமை, விடாமுயற்சி, விடாமுயற்சி. சாய்ராம். நான் பண்ணிட்டு வந்தேன். பாலாபிஷேகம் முடிந்து தீபாராதனை, பாலாபிஷேகம் முடிந்து தீபாராதனை. சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். சிவராமபுரம், சிவராமபுரம். குருவாழ்க, குருவே துணை. குருவாழ்க, குருவே துணை. சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். என்ன தீபாராதனை எடுக்கும்போது மறைச்சிட்டேனா நான்? என்னம்மா இதை விட்டுட்டா எல்லாம் சத்தம் போடுவாங்க. இதை விட்டுட்டேன்னா காட்டவே இல்லைம்பாங்க. வாங்கம்மா உட்காருங்க. எவ்வளோ ஆர்வமாக இருக்கும். வார வாரம் அரிசி கஞ்சி வார்க்கப்படுகிறது. மாதத்தின் முதல் வாரம் கோதுமை கஞ்சி வார்க்கப்படுகிறது. சிவராமபுரம், சிவராமபுரம். குரு வாழ்க, குருவே துணை. சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். சாமி அங்கேருந்து பார்த்துட்டு சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். சிவராமபுரம், சிவராமபுரம். குரு வாழ்க, குருவே துணை. குரு வாழ்க, குருவே துணை. சாய்ராம். நீங்களே நேரடியாக பாலாபிஷேகம் செய்யலாம், செய்து கொண்டு இருக்கிறீர்கள். கருவறையில் சென்று ஆரத்தி எடுக்கலாம். கருவறையில் சென்று ஆரத்தி எடுக்கலாம். சிவராமபுரம் சாய்ராம்.
இங்க வந்து இந்த பக்கமா ஊத்து, அப்படியே ஊத்து.
சந்தன அபிஷேகம், சந்தனத்தினால் அபிஷேகம். சாய்ராம். சந்தன அபிஷேகம் முடிந்து தீபாராதனை, சந்தன அபிஷேகம் முடிந்து தீபாராதனை, தீபாரதி, தீபாராதனை, தீபாரதி. சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். பன்னீர் அபிஷேகம், பன்னீரினால் அபிஷேகம், பன்னீர் அபிஷேகம், பன்னீரினால் அபிஷேகம். பன்னீர் அபிஷேகம் இனிதே நடைபெறுகிறது.
ஐயோ, தலையிலே ஊத்தி.
தலையில ஊத்துங்க.
சரவணம் பருப்பு தெளிச்சு விடு.
எல்லாம் மஞ்சள். ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே. ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே. ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே. ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே.